வணக்கம், தெரிஞ்சுக்கலாம் வாங்க சேனலில் இன்றைக்கி ஒரு ஸ்பைசியான வறுவல் செய்ய போகிறாங்க. ரொம்ப டேஸ்டானது. இந்த வறுவல் எப்படி செய்யலான்றதை பார்க்கறதுக்கு முன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். ஆல் பட்டனும் ப்ரெஸ் பண்ணுங்கள். வாங்க இந்த வறுவல் எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். ஒரு பேனில் 5 ஸ்பூன் ஆயில் போட்டுக்கலாங்க. ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் உளுத்தம் பருப்பு போட்டு வறுத்துக்கலாம். ஒரு வெங்காயம் சின்னதாக கட் பண்ணதும் கருவேப்பிலையும் போட்டு வதக்கிக்கலாங்க. 2 தக்காளியை கட் பண்ணி சேர்த்துக்கலாங்க. நல்லா வதக்கி விட்டுடலாம். ஒரு பெரிய டேபிள் ஸ்பூன் அளவு நான் இஞ்சி நசுக்கி எடுத்திருக்கேன், அதை இதில் சேர்த்துடலாங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். அவரைக்காயை நான் இந்த மாதிரி பிஞ்சாக நான் பார்த்து வாங்கியிருக்கேங்க. இந்த மாதிரி நான் கட் பண்ணியிருக்கேன் நீல வாக்கில். அதை இதில் சேர்த்துடலாம். கலந்து விட்டுடலாம். அவரைக்காய் கூட நான் போடுறதுக்கு பெரிய சைஸ் உருளைக்கிழங்குங்க இது ஒன்று எடுத்திருக்கேன். பாருங்கள், நீல வாக்கில் நான் இந்த மாதிரி கட் பண்ணி இதில் போட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாங்க. ஒரு ஸ்பூன் ப்ளைன் மிளகா பொடி, ஒரு ஸ்பூன் தனியா பொடி, அரை ஸ்பூன் கரம் மசாலா, 3/4 ஸ்பூன் சால்ட் போட்டுக்கிறேங்க. சேர்த்து நல்லா வதக்கி விடலாங்க. 2 நிமிஷம் நல்லா வதக்கி விட்ட பிறகு ஒரு டம்ளர், சின்ன டம்ளர் அளவு தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டு மூடி போட்டு வேக வச்சிடலாங்க. ஒரு 10 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாங்க. பாருங்கள், நல்லா வெந்திருக்கு. நீங்கள் வந்து லோ ஹீட்டில் தான் வைக்கணுங்க, அப்போ தான் நல்லா வெந்து வரும். நல்லா சாஃப்ட் ஆகிடுச்சு பாருங்கள். நல்லா கலந்து விட்டுடலாம். நல்லா சூப்பரான ஸ்பைசியான வறுவலுங்க இது, ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், இப்போ ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். சூப்பரான அவரைக்காய் உருளைக்கிழங்கு வறுவலுங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. நல்லா ஸ்பைசியாக இருக்கும். நம்ம சாதத்துக்கு சைட் டிஷ்ஷாக இதை வைக்கும்போது ரொம்ப நல்லா இருக்குங்க. சிம்பிளான வறுவல் தாங்க இது, ஈஸியாக செஞ்சிடலாம். இந்த காம்பினேஷனில் செய்யும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்களும் இதை செஞ்சு பாருங்கள், உங்களுக்கும் இது பிடிக்கும். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பட்டனும் ப்ரெஸ் பண்ணுங்கள். வேறொரு ரெசிபியோடு மறுபடியும் உங்களை நான் சந்திக்கிறேன். Thank you.